வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 29ஆம் தேதி மே மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே தேர்தல் நடைபெறப் போகிறது என தெரிவிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் செல்கின்ற போதிலும் மேலும் 2 ஆண்டுகளுக்கு இந்த தேர்தலை பிற்போட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஐக்கிய தேசிய கட்சி வைத்திருக்கிறது. குறிப்பாக கடந்த தேர்தலிலே எந்த ஒரு ஆசனத்தையும் பெறாமல் வெறுமனவே தேசிய பட்டியலூடாக ஒரு ஆசனத்தை பெற்றவர்களாக ஐக்கிய தேசிய கட்சியினர் இருந்தனர். இப்பொழுது பல ஆண்டுகள் கடந்த பின்னரும் மீண்டும் தேர்தலுக்கு ஆயத்தமற்ற நிலைமையே அவர்களுடைய இந்த கூற்று காட்டுகிறது. குறிப்பாக நாடு பொருளாதார சிக்கல்களை சந்தித்திருக்கிற நேரத்திலே இந்த தேர்தல் அவசியமான தேர்தல் அல்ல. எனவே சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதியாக ஈராண்டு காலங்கள் அவர் பதவி வகிக்க செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஐக்கிய தேசிய கட்சி வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது பலராலும் இப்பொழுது எதிர்க்கப்படுகிறது. இது ஒரு ஜனநாயக விரோத செயல் என tamil தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சுமந்திரன் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய காலம் பெண்களுக்கு ஒரு பொற்காலம் என்கின்ற ஒரு கருத்தை திரு விக்னேஸ்வரன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல யாழ் நூலக எரிப்புக்கு ரணில் விக்ரமசிங்கவே காரணம், அதே போல ஜூலை கலவரத்திலும் அவருடைய பங்கு இருக்கிறதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே போராட்டத்தின் மூலமாகவே எமது உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களையும் பார்க்க முடிகிறது. அதே போல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோரிக்கையை உதயன் பத்திரிகையும் தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. பார்க்கலாம். 2 ஆண்டுகளுக்கு தேர்தல்கள் வேண்டாம், ஐக்கிய தேசிய கட்சி அவசர கோரிக்கை என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இது உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி. விரிவாக பார்க்கும் இடத்திலே ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் என்பவற்றை ஈராண்டு காலங்களுக்கு ஒத்திவைப்பதற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவசர கோரிக்கையை முன்வைத்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதையும் அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒருமுறை பதவி நீடிப்பு வழங்க வேண்டும் என்று பாலித ரங்கே பண்டார அண்மையிலே கோரியிருந்தார். அவருடைய கோரிக்கைக்கு பல தரப்பினரும் கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்த நிலையிலேயே தற்போது ஜனாதிபதியினதும் நாடாளுமன்றத்தினதும் பதவிக்காலத்தை 2 ஆண்டுகள் நீடிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
நாடு இன்னமும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீளவில்லை. எதிர்வரும் ஜூலை மாதம் அளவிலே வங்குரோத்து நிலையிலிருந்து மீள முடியும் என ஜனாதிபதி நம்புகிறார். எனவே தற்போதைய சூழலிலே ஜனாதிபதி தேர்தலோ பொது தேர்தலோ அவசியமில்லை. நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது. ஜனாதிபதிக்கு 5 ஆண்டு காலம் அவகாசம் வழங்க முடியாவிட்டால் குறைந்தது 2 வருடமாவது வழங்க வேண்டும். இதற்குரிய யோசனையை எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலே முன்வைக்க வேண்டும். இதன்படி 2 ஆண்டுகளுக்கு பின்னரே ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் நடத்த முடியும். தேவை ஏற்படின் சர்வஜன வாக்கெடுப்பை கூட நடத்தலாம். இது தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் கோரிக்கை வைக்கிறோம். இது ஜனநாயகத்துக்கு எதிரான கோரிக்கை அல்ல, அதே போல ஜனநாயக உரிமையை பறிக்கும் செயலும் அல்ல, நாட்டின் நலன் கருதி முன்வைக்கப்படும் அவசர கோரிக்கையாகும் என அவர் தெரிவித்திருக்கிறார். இது தோல்வி அச்சத்திலே வெளியிடப்படக்கூடிய கருத்தென ஐக்கிய மக்கள் சக்தி தங்களுடைய எதிர்கருத்துகளாக முன்வைக்கிறார்கள். அவற்றையும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். முச்சந்தி முரளியுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அப்ப எலெக்ஷனை பின்னுக்கு போட்ட ரணிலார், அதாவது இந்த எலெக்ஷனை பின்னுக்கு போடுவதற்காக ரணிலார் காய் நகர்த்துகிறார் என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்திலே பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே புலிகளை அஞ்சலிக்க அனுமதிக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது போரில் உயிரிழந்த தமது உறவுகளை மக்கள் நினைவு கூறலாம், ஆனால் புலிகளை நினைவு கூறுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள்ளே நுழைந்து இருவர் அடாவடி செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய காணொலி நேற்று வெளியாகி இருந்தது. அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஊழியர்கள் தாம் சரியான முறையிலே பணியாற்றுவதற்கு இவ்வாறான அச்சுறுத்தல்கள் தடையாக இருப்பதாக முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார்கள். இது குறித்து ஒருவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார், மற்றவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் மோட்டார் சைக்கிளிலே நேரடியாக வைத்தியசாலைக்கு உள்ளே வந்திருக்கிறார். குறிப்பாக வைத்தியசாலை வளாகத்துக்குள் அல்ல, கட்டிடத்துக்குள்ளே நுழைந்திருந்தார். அவ்வாறு நுழைந்திருக்கக்கூடியவர் அதனை எதிர்த்து கேள்வி கேட்ட ஊழியரை அங்கே அச்சியந்திரத்தினால் தாக்கி இருக்கக்கூடிய காணொளி வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல காயமடைந்து வந்திருக்கக்கூடியவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே இது சார்ந்த விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாகவும் எவ்வாறு இவை கையாளப்பட போகிறது என்கின்ற விடயங்களையும் பொதுவானவர்கள் எதிர்பார்த்து நிற்கிறார்கள். அதே நேரத்திலே தேர்தல்கள் ஒத்திவைப்பு வரவேற்கும் விக்னேஸ்வரன் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் பிற்போடுவது தொடர்பிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார முன்வைத்துள்ள கருத்துக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கவி விக்னேஸ்வரன் தனது வரவேற்பை தெரிவித்திருப்பதாகவும் யாழ்ப்பாணத்தில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே விக்னேஸ்வரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார் எனவும் குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக தற்பொழுது இந்த நாடு மிகவும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருக்கக்கூடிய நிலையிலே இவ்வாறான ஒரு தேர்தலை பிற்போடப்படுவதான ஒரு கோரிக்கையானது வரவேற்கத்தக்க விடயமாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்திலே பொது வேட்பாளர் விடயத்தை திசை மாற்ற சுமந்திரன் சதி எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இதுவரையில் tamil தேசியத்தில் பயணித்தவர் அல்ல. பொது வேட்பாளர் விடயத்திலேயே ஒரு திசை திருப்புதலை மேற்கொள்வதற்காகவே அவர் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார் என யாழ்ப்பாணத்திலே நேற்று மாலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமந்திரன் மேற்கொள்ள இருக்கின்ற பொது வேட்பாளர் குறித்த கலந்துரையாடலுக்கு எனக்கு எந்தவிதமான அழைப்புகளும் விடுக்கப்படவில்லை. ஆனால் இது எம்மை திசை திருப்பும் நடவடிக்கையாகவே அமையும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே அண்மைய நாட்களிலே உணவுப் பொதிகள் அல்லது உணவு பண்டங்களுக்குள்ளே தேவையற்ற விடயங்கள் காணப்படுகின்றமை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக இவ்வாறான செய்திகள் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றனவா என்கின்ற அச்சங்களும் மக்கள் மத்தியில் இப்பொழுது எழுந்திருக்கிறது. அண்மைய நாட்களிலே சுன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரபல வெதுப்பகத்தின் ரோலுக்குள்ளே கம்பி இருந்த விடயங்கள், அதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு வெதுப்பக பானுக்குள்ளே கண்ணாடி தூண்டிருந்திருக்கக்கூடிய விடயங்கள் மக்கள் மத்தியிலே அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. இப்பொழுது திருநெல்வேலியிலே இயங்குகின்ற உணவகம் ஒன்றின் சோற்றுக்குள்ளே மட்டத்துகள் இருந்திருக்கிறது. இதுவும் மக்கள் மத்தியிலே குறிப்பாக கடைகளிலே உணவை பெற வேண்டியவர்கள் மத்தியிலே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சுகாதாரமற்ற முறையிலே உணவுகளை உட்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர்கள் உணர்வதையும் அவதானிக்க முடிகிறது. இதே நேரத்திலே இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. 4,50,000 ரூபாய் நிலுவையை செலுத்தாமல் இராணுவத்தினர் குறித்த வைத்தியசாலையில் இருந்து அகன்றிருக்கிறார்கள். அதாவது மானிப்பாய் கிரீன் மருத்துவமனையினுடைய ஒரு பகுதியிலே இயங்கி வந்த இராணுவ முகாமினுடைய மின் கட்டண நிலுவை 4,50,000 ரூபாய் என்றும் அந்த தொகையை செலுத்தாமல் இராணுவத்தினர் முகாமை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கன்னிவெடி அபாயம் விடுத்த காணிக்குள்ளே, அதாவது விடுவித்த காணிக்குள்ளே கன்னி வெடி அபாயம் இருப்பதாக தெரிவித்து அதற்குள்ளே பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் அண்மை காலங்களிலே நாங்கள் பார்த்த செய்திகள். அவை இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்திலே விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள்ளே பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐஸ் போதை நுகர்வு போலீஸ் அலுவலகருடன் 4 பேர் கைதாகியிருக்கிறார்கள். இது சார்ந்த செய்திகள் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்திகளாக அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே மாணவிகளுக்கு துன்புறுத்தல் அருட்சகோதரி நேற்று கைதாகியிருக்கிறார். குறிப்பாக அவருடைய துன்புறுத்தல் காரணமாக பாடசாலை மாணவியர்கள், அதாவது மாணவிகள் 11 பேர் போலீஸ் நிலையத்திலே தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்டு பரிசோதனைகள் பெறப்படுகிறது. குறிப்பாக தங்களுடைய கற்கை நெறிகள் சார்ந்தே அவர் துன்புறுத்த முயல்கிறார் என்றும் அந்த மாணவிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக புது வகையான அல்லது புதிய ஆங்கில சொற்களை உச்சரிக்க சொல்வது, ஆங்கிலத்தை முறையாக பேசாதது, பிரார்த்தனை உள்ளிட்ட சில விடயங்களை மனனம் செய்ய தூண்டுவது போன்ற விடயங்களாகவும் இவற்றை செய்ய தவறும் பட்சத்திலே மாணவிகளை தண்டிப்பதாகவும் அந்த மாணவிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அருட் சகோதரி நேற்று கைதாகி இருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே வடக்கு மாகாணத்திலே மழைக்கு வாய்ப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவிலே புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாக சாத்தியம் உள்ளதாகவும் அவ்வாறு உருவாகும் பட்சத்திலே மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே அண்மைய நாட்களிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடியதும் tamil மக்களுக்கு மனங்களிலே கவலையை கொடுத்திருக்கக்கூடியதுமான ஒரு விடயம், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கடையொன்றிலே கார்த்திகை பூவினுடைய வடிவம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய காலணிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஐங்கரநேசன் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். பிரபலமான நிறுவனம் ஒன்றினுடைய காலணிகளிலே கார்த்திகை பூ அடையாளம் பொறிக்கப்பட்டுள்ளமைக்கு tamil தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவரான ஐங்கரநேசன் தனது கண்டனத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கு தெற்கு வேறுபாடின்றி அனைவருக்கும் காணியுரிமம் வழங்க நடவடிக்கை அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. வடக்கு தெற்கு வேறுபாடின்றி அனைவருக்கும் காணி உரிமம் வழங்கும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே ISIS உடன் தொடர்புடைய சகோதரர்கள் இருவர் கைது என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நெல்லியடியிலே பிரபல குடு வியாபாரி கைது செய்யப்பட்ட செய்திகளும் பார்க்க முடிகிறது. ஒட்டகப்புலத்திலே விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள்ளே மக்களை பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கன்னிவெடி அபாயம் என ஆளுநர் செயலகம் அது குறித்து கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே நாங்கள் ஏற்கனவே பார்த்த உணவு பொதிக்குள்ளே மட்டத்தேள் யாழ் திருநெல்வேலியிலே உணவகம் ஒன்றுக்கு சீல் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் கொலை ஒன்றிருக்கக்கூடிய விடயம், இது குறித்து கணவன் மற்றும் 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. போராட்டம் மூலமே எமக்கான தீர்வுகளை பெற வேண்டும் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அதாவது போராட்டம் மூலமே எமக்கான தீர்வுகளை நாம் பெற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பாடசாலை விடுதியிலே கொடூர தாக்குதல், 11 மாணவிகள் போலீசிலே தஞ்சம், தீவக பாடசாலை ஒன்றிலே சம்பவம் என்கின்ற செய்தியும் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அது குறித்து விரிவாக பார்த்திருக்கின்றோம். 80 போதை மாத்திரைகளுடன் வவுனியாவிலே இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்திய உயர் ஸ்தானிகர் மஹிந்தவுடன் கலந்துரையாடல் என்கின்ற செய்தி அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளர் யாழ் வணிகர் கழகம் பூரண ஆதரவு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. 1.5 மில்லியன் இளைஞர்கள் புகைப்பழக்கத்துக்கு அடிமை, மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. உலகிலே புகைப்பழக்கம் குறைந்து வரும் நாடுகளிலே இலங்கை நிலை சிறந்த நிலையில் காணப்பட்ட போதிலும் 1.5 மில்லியன் இளைஞர்கள் புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துங்கள், ஐக்கிய தேசிய கட்சி கோரிக்கை என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்திலே இருக்கக்கூடிய இனிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். சம்பள முரண்பாடுகள் ஆராய விசேட குழு ஜனாதிபதி பணிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கனரக வாகனம் மற்றும் ஆட்டோ சாவச்சேரியிலே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதனால் 4 பேர் படுகாயமடைந்திருக்கக்கூடிய விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என 2 தேர்தல்களும் 2 வருடங்களுக்கு வேண்டாம். பாராளுமன்றத்திலே யோசனையை முன்வைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாலித ரங்கே பண்டார அழைப்பு விடுத்திருக்கிறார். அதுவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. அதனை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே சிலாபத்திலும் இருவர் கைது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களுடன் தொடர்புடைய மேலும் 2 பேர் சிலாபத்திலே கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொது தேர்தலுக்கு அவசியம் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. அவசரம் அவசரமாக பாராளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டிய தேவை ஏற்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கார்த்திகை பூ பொறித்த காட்சரிப்பு விற்பனை தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் ஐங்கரநேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது கார்த்திகை பூ வரும் பூ அல்ல, tamil மக்களின் வாழ்வியலிலும் உணர்வுகளிலும் tamil தேசிய அரசியலிலும் இரண்டர கலந்துள்ள அவர்களுடைய உயிர்ப்பு. இது தென்னிலங்கை நிறுவனமான DSI பாத உற்பத்தி நிறுவனத்துக்கு தெரியாமல் இல்லை. ஆனாலும் tamil மக்களின் உணர்வுகளை சீண்டி பார்க்கும் விதத்திலே இந்த நிறுவனம் தனது வெளியீட்டை வெளியிட்டிருக்கிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என அவர் தன்னுடைய கண்டன அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார். அதே போல விடுதலை புலிகளின் காலம் பெண் பாதுகாப்பின் பொற்காலம், சீர்கேடுகளை தடுக்க அவர்களுடைய நிர்வாகத்திறனே தேவை என விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்திலே நள்ளிரவிலும் பெண்கள் நடமாடக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் இன்று எமது tamil சமுதாயம் எதிர்கொள்ளும் சீர்கேட்டினை தடுக்க ஒரு இரும்பு கரம் தேவை, எப்பொழுது அது வருமோ தெரியவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தினக்குரல் பத்திரிகையில் பதிவாகியிருக்கிறது.
யாழ் நூலக தீக்கிரைக்கு ரணிலும் முக்கிய காரணம், கருப்பு ஜூலையிலும் அவர்கள் கைவரிசை காட்டினர் அனுரகுமார தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதுவரை நாட்டை ஆட்சி செய்தவர்கள் மக்களை பிளவுபடுத்தி பாரிய யுத்தம் ஒன்றை உருவாக்கினர். வடக்கிலும் தெற்கிலும் அரசியல்வாதிகள் தமது அதிகாரங்களுக்காக யுத்தத்தை உருவாக்கினார்கள். பிரபாகரனால் தற்கொலை குண்டுதாரிகள் உருவாக்கக்கூடிய வகையிலே 1981 அபிவிருத்தி சபை தேர்தலை சீர்குலைத்திட நடவடிக்கை எடுத்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவை உள்ளிட்ட அரசாங்க தரப்பினர் காடியர் கும்பலை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து சென்று நூலகத்தை தீக்கிரையாக்கினார்கள். தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என அதாவது தீக்கிரையாக்கினார்கள் என்றும் தேசிய மக்கள் சக்தி உருவாக்கக்கூடிய சில விடயங்கள் தொடர்பான தரவுகளையும் அவர் பதிவு செய்த தன்னுடைய கூற்றிலே இவ்வாறான விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே tamil தேசியத்துக்கு எதிரானவர் சுமந்திரன், தெற்கு உதவுவதே அவருடைய நோக்கம் என திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்க முடிகிறது. மீண்டும் ஒரு முறை போராட்டம் வெடிக்கும், சுமந்திரன் கடும் எச்சரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை நடத்தாது அவற்றை ஒத்திவைக்கும் திட்டத்தை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் ஒத்திவைத்தால் அது மீண்டும் ஒரு போராட்டத்துக்கே வழிவகுக்கும் எனவும் tamil தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். யாழ் வைத்தியசாலைக்குள்ளே நுழைந்து தாக்குதல், வாள்வெட்டுக்கு இலக்கானவரை அழைத்து வந்தவர் அட்டகாசம், அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். மொட்டு மற்றும் சுதந்திர கட்சியிலிருந்து சஜித் தரப்புடன் பலர் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டத்துக்கு தமது ஆதரவை நல்கும் நோக்கிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மேலும் பல மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலே இணைந்து கொண்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் பசில் மற்றும் நாமலுக்கு எதிராக தேங்காய்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. மொட்டு தலைமையகம் முன்பாக நேற்றைய தினம் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. வலி வடக்கிலே விடுவிக்கப்பட்ட காணிகளிலே கன்னிவெடிகள், மக்கள் பிரவேசிக்க தற்காலிக தடை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே யாழ் தீவக பாடசாலை விடுதியிலே சித்திரவதை, 11 மாணவிகள் போலீஸ் நிலையத்திலே சரணடைந்திருக்கிறார்கள். அது குறித்த விடயங்கள் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். திருநெல்வேலியிலே சோற்று பாசலிலே மட்டத்தல் உணவகம் சீல்வைப்பு என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலே தேர்தலை இலக்கு வைத்து சுமந்திரனும் ஸ்ரீதரனும் போடும் நாடகமே தமிழரசின் உட்கட்சி பிரச்சனை, tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளர் சுகாஷ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அரசின் சூழ்ச்சியை தோற்கடிப்போம், ஐக்கிய மக்கள் சக்தி சூளுரை என்கின்ற செய்திகள். அதே போல ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடக்கும், ஜனாதிபதி அதில் உறுதி என நிமல் லான்சா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களை 2 வருடங்களுக்கு பிற்போட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறது. பொருளாதார மீட்சியின் பின்னர் தேர்தல், சகல கட்சிகளும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏனைய செய்திகளிலும் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய விடயமாக அமைய பெற்றிருக்கிறது. ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமல்ல நாமல் ராஜபக்ச பதிவு, அதாவது தேர்தல்களை ஒத்திவைப்பது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது அல்ல என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி நடக்கும் நிமல் லான்சா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. சிவில் சமூகம் இணைந்துள்ளதால் tamil பொது வேட்பாளர் சாத்தியமே விக்னேஸ்வரன் கூறுகிறார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே tamil பொது வேட்பாளர் விடயத்திலே tamil அரசு மௌனம் காக்கவில்லை ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் பார்க்க முடிகிறது. அதாவது tamil பொது வேட்பாளர் விடயத்திலே தமிழரசு கட்சி மௌனம் காக்கவில்லை, நான் உட்பட பலர் வெளிப்படையாக பேசியிருக்கிறோம், எமது கட்சிக்குள்ளே 2 நிலைப்பாடுகள் உள்ளன, மத்திய குழுவிலும் கலந்துரையாடியுள்ளோம், முடிவு எட்டப்படவில்லை, எனினும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை, அறிவித்ததும் முடிவெடுக்கப்படும் என்கின்ற விடயங்களை திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் IS அமைப்புடன் தொடர்புடைய சகோதரர்கள் இருவர் கைது ஆகியிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதே போல பார்த்த செய்தி, விடுதியில் துன்புறுத்தல், 11 மாணவிகள் போலீசிலே தஞ்சம், அருட்சகோதரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம். மேலும் ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்ற 5 வருடங்கள் கடந்திருக்கக்கூடிய நிலையிலே குறித்த தாக்குதலிலே காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய பெண்மணி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே படுகாயமடைந்து 5 வருடங்களாக சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியாக அந்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் இந்த ஆண்டு அவசியமில்லை அமைச்சர் பந்துல தெரிவிக்கிறார் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. tamil பொது வேட்பாளர் மிக சரியான வியூகம் முஸ்லிம் கட்சி தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக tamil கட்சிகள் மிக சரியான வியூகங்களை வகுத்து கச்சிதமாக செயல்படுகின்றன. tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுப்புகள் ஆரோக்கியமானவை என்று ஐக்கிய சமாதான கூட்டணியினுடைய அமைச்சர் குறிப்பாக செயலாளர் நாயகம் ஹசன் அலி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். எனவே நாங்கள் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.